ஐரோப்பாவில் இருக்கும் பாரிஸ் நகரத்தின் ஈஃபில் டவர், வெர்சாய்ஸ் தோட்டம், இதையெல்லாம் பார்க்க நீங்க சீனாவுக்கு போகணும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாம் நண்பர்களே, சீனாவில பாரிஸை போலவே ஒரு ஊரை உருவாக்கி இருக்காங்க. அதுதான் தியாண்டுசெங் கிராமம். பிரான்ஸ் தலைநகரான பாரிஸை சீனாவிலேயே கொண்டு வரணும்னு 2007ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே பாரிஸோட முக்கியமான அடையாளமா இருக்கிற 108 மீட்டர் உயர ஈஃபில் டவரின் மாதிரி கோபுரத்தையும் கட்டியிருக்கிறாங்க. உலகிலேயே இரண்டாவது பெரிய ஈஃபில் டவர் பிரதிபலிப்பு இதுதான்னு சொல்றாங்க. சாம்ப்ஸ் எலிசீஸ் சாலை, வெர்சாய்ஸ் தோட்டம், பரோக் நீரூற்றுன்னு பாரிஸ்ல இருக்கும் எல்லா இடங்களையும் இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த கிராமம் ஆரம்பத்துல 10,000 பேர் வசிக்க திட்டமிட்டு இருந்தாங்க. போக்குவரத்து வசதி இல்லாததால இது பேய் நகரம்னு கூட அழைக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ திருமண புகைப்படங்கள் எடுக்கவும் சுற்றுலாவுக்கும் இது ரொம்பவே பிரபலமாகி இருக்கு. ஆனா இங்க பிரெஞ்சு உணவுகள் இல்ல, சீன உணவுகள் தான் கிடைக்கும். உலகத்துல இருக்க பிரபல இடங்களை மறு உருவாக்கம் செய்யற டூப்ளிடெக்சர்ங்கிற சீனாவுடைய கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா இந்த கிராமம் இருக்கு. சீனா பாரிஸை அப்படியே உருவாக்க நினைச்சாலும் உண்மையான பாரிஸ் அனுபவத்தை இது கொடுக்குமாங்கிறதுல பலருக்கு சந்தேகம் இருக்கு. நீங்க இருந்தா பாரிஸுக்கு போவீங்களா, இல்ல சீனா பாரிஸுக்கு போவீங்களா? உங்க பதில கமெண்டில் சொல்லுங்க.